வணக்கம் மக்களே. நம்ம கிராமப்புறங்களில் மாம்பழம், கொய்யாப்பழம், elantha pazham, கடுக்காப்பழம், நவாப்பழம், புளியம்பழம், ஏன் கோவப்பழம் கூட நம்ம சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி சாப்பிட்ட ஒரு பழத்தினுடைய நன்மையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா elantha pazham. இலந்த பழத்தில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, elantha pazham சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இலந்த பழத்தில் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, மாங்கனீசு, பாஸ்பரஸ் போன்ற நிறைய சத்துக்கள் இந்த இலந்த பழத்தில் இருக்குது. இந்த இலந்த பழத்தை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய நாவில் வந்து உமிழ்நீர் வந்து அதிக அளவில் சுரக்கும். இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த இலந்த பழத்தில் இருக்க இனிப்பு சுவையும் அதனோட சேர்ந்து இருக்க புளிப்பு சுவையும் தான் காரணம். அதனால தான் நம்ம நாவில் வந்து அதிக அளவில் உமிழ்நீர் சுரக்கும். அது elantha pazham சாப்பிட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த elantha பழத்தை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்க ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்கள் உற்பத்தியை வந்து அதிகரித்து ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஒரு சிலருக்கு இரவில் வந்து தூக்கம் வராமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, தூக்கம் வராமல் ரொம்ப அவதிப்படுவாங்க. அவங்களாம் இந்த elantha பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அந்த இரவில் தூங்கும்போது நன்றாக தூங்குவாங்க. அதே போல் நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என் உடம்பு வந்து ஹீட் உடம்பு, என் உடம்பு பயங்கரமாக சூடாகவே இருக்கும் எப்பயுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் இந்த elantha பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடலுடைய சூட்டை வந்து குறைத்து அவங்களுடைய உடலை வந்து குளிர்ச்சியான தன்மைக்கு மாற்றக்கூடிய சக்தி இந்த elantha பழத்துக்கு உண்டு. இந்த elantha பழத்தை சாப்பிடும்போது நம்ம உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஒரு சிலருக்கு பசி இல்லாமல் இருக்கும், சாப்பிட தோணும் ஆனால் பசிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருப்பவங்கெல்லாம் இந்த elantha பழத்தை சாப்பிடும்போது அவங்க குடலில் இருக்க செரிமான பிரச்சனைகளை குணப்படுத்தி அவங்களுக்கு நல்ல பசியை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த elantha பழத்துக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு உடல்ல வந்து எலும்பு தேய்மானங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அவங்களாம் இந்த elantha பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அந்த எலும்பு தேய்மானங்கள்ல இருந்து விடுபடலாம். ஒரு சிலருக்கு டிராவல் பண்ணும்போது தலை சுற்றல், தலைவலி, வாமிட்டு அந்த மாதிரிலாம் ஏற்படும். குறிப்பாக மலை பிரதேசங்களில் டிராவல் பண்ணும்போது அதிக அளவில் அவங்களுக்கு ஏற்படும். அவங்களாம் இந்த elantha பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அந்த தலைவலி, தலை சுற்றல், அந்த குமட்டல், வாமிட் எதுவுமே வராது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் உடம்பு வந்து பித்த உடம்பு, என் உடம்புல வந்து பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் இந்த elantha பழத்தை சாப்பிடும்போது அவங்க உடலில் வந்து பித்தத்தன்மையை வந்து சமநிலைப்படுத்தும். இப்போ நாற்பது வயதுக்கு மேலே ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து உடல் வலி ஏற்படும், கையால் வலி, அங்கங்கே குத்துது குடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் இந்த elantha பழத்தை சாப்பிடும்போது அவங்களுடைய உடல் வலி, மேல்கால் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த elantha பழத்துக்கு உண்டு. அதே போல் கை காலில் வெட்டு காயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த இலந்த மரத்தினுடைய இலையை வந்து பறித்து அதை நல்லா அரைச்சு அந்த வெட்டு காயத்து மேலே வச்சு நல்லா கட்டிட்டீங்கன்னா அந்த காயம் வந்து சீக்கிரமாகவே குணமடைஞ்சிரும். அதே போல் வெயில் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடல் வந்து அதிகமாக உஷ்ணமாகி உடலுடைய தோல் பகுதியில் வந்து கட்டி கட்டியாக கொப்பளங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அப்படி வரும்போது இந்த இலந்த மரத்தினுடைய இலையை பறித்து நல்லா அரைச்சு அந்த கட்டி வர்ற இடத்துலையும் அந்த கொப்பளங்கள் இருக்கிற இடத்துலையும் நல்லா தடவி இறுக்கமாக கட்டினீங்கன்னா அது வந்து சீக்கிரமாகவே குணமடையும். இந்த இலந்த பழத்தை அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற சர்க்கரை தன்மையோட அளவு ஒவ்வொரு பழத்துக்கும் வேறுபடும். ஏன்னா ஒரு சில பழங்களில் வந்து இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும், ஒரு சில பழங்களில் வந்து புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இலந்த பழத்தை சாப்பிடும்போது அளவோடு தான் சாப்பிடணும், அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. ஆப்பிள் திராட்சையில் இருக்க சத்துக்களை விட இந்த இலந்த பழத்தில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. இந்த இலந்த பழம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில், வயல்வெளிகளில், காடுகளில், ஏரிக்கரை பகுதிகளில் இந்த இலந்த பழம் மரம் இருக்கும். சீசன் டயத்தில் இந்த இலந்த பழம் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். சாலையோரங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சாலையோரங்களில் வயதானவங்கள்லாம் இந்த இலந்த பழத்தை விற்றுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கிராமப்புறங்களில் இருக்க சந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலந்த பழம், கடுக்கா பழம் இதெல்லாம் வந்து விற்றுட்டு இருப்பாங்க. விலையும் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் இலந்த பழம் எங்கே கிடைச்சாலும் அதை வாங்கி சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.